Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் ஆதரவாளரான Senthil Balaji திமுக பக்கம் வந்துட்டாங்க. இந்த விஷயம் திமுக இருக்க பல நிர்வாகிகள் வந்து விரும்பவே இல்லை. குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் இருக்க திமுகவோட முக்கிய நிர்வாகிகளும் Senthil Balaji திமுக பக்கம் வந்ததுனால தான் நமக்கான செல்வாக்கு மதிப்பும் குறைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து பேசப்பட்டுட்டு வருதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து திமுக Senthil Balaji ஐக்கியமான உடனே திமுக காண்டி பல வேலைகளை பார்த்துருக்காங்க. இதனால Stalin உம் செந்தில் பாலாஜிக்கு கரூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் பதவியை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே அந்த பதவியில நன்னியூர் ராஜேந்திரன் தான் இருந்தாங்க. இப்போ செந்தில் பாலாஜிக்கு இந்த பதவியை கொடுத்ததுனால நன்னியூர் ராஜேந்திரனுக்கும் அவங்களோட ஆதரவாளர்களும் திமுக மேலே அதிருப்தியில இருக்காங்க. ஸோ நன்னியூர் ராஜேந்திரன் வந்து இதே நிலைமை நீடிச்சுன்னா கரூரில் நம்மளுக்கு எந்த ஒரு செல்வாக்குமே இருக்காது. ஸோ Senthil Balaji எப்படியாச்சும் வந்து தூக்கிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதன்படி வந்து வரக்கூடிய தேர்தலில் செந்தில் பாலாஜியை எம்பி சீட்டுக்கு போட்டியிட வச்சு அவங்களை எப்படியாச்சும் எம்பி ஆக்கி டெல்லிக்கு அனுப்பிடணும். அப்பதான் நம்ம லோக்கல்ல வந்து அரசியல் பண்ண முடியும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆக முடியும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது குறித்து செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர்கள் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு எம்பி ஆகணும் அப்படின்ற ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க எப்பயுமே எம்எல்ஏவா இருக்கணும், மக்கள் கிட்ட நேரடி தொடர்புல இருக்கணும், தலைமைக்கு வந்து எப்பயுமே நேரடியாக போய் பேசணும் அப்படின்னு தான் வந்து விருப்பப்படுவாங்க. இப்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் Stalin வந்து யாரை எம்பி ஆகணும் அப்படின்னு வேட்பாளராக நிறுத்துறாங்களோ அவங்கள வந்து Senthil Balaji வெற்றி பெற வைப்பாங்க. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் Senthil Balaji வந்து போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகுவாங்க அப்படின்னு அவங்க தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் நன்னியூர் ராஜேந்திரனோட ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.